ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். வசனத்தினால் வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற நல்ல நாளாய் இந்த நாள் உங்களுக்கு மாறுவதாக கர்த்தர் நாளை ஆசீர்வதிப்பார். வசனம் பரிசுத்தப்படுத்தும், வசனம் பாதுகாக்கும். ஹல்லேலூயா. வசனம் பயன்படுத்தும். ஆமென். இந்த காலை நேர தியானத்துக்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை தியானிக்கலாம். சங்கீதம் 119:11. நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். நல்ல ஆண்டவருடைய வார்த்தைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். நேற்று தினத்திலே நான் ஒரு அறையிலே தங்கும்படி வந்தேன். அது ஒரு 4 நட்சத்திர ஹோட்டல். பெருநாட்டில் துர்கியோ என்கிற இடத்தில் கர்த்தருடைய ஊழியத்துக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். வந்தபோது என்னுடைய படுக்கையின் அறையின் பக்கத்தில் இருந்த டேபிளில் இருந்த ஒரு பகுதி என்னை கவர்ந்தது. என்னவென்றால், ஒரு புதிய ஏற்பாடு, சங்கீதம் நீதிமொழியில் அடங்கிய கிடியோன் இன்டர்நேஷனல் புதிய ஏற்பாடு. உலகத்தின் பல நாடுகளிலும் பல ஹோட்டலிலும் தங்கும்போது நான் பார்த்திருக்கிறேன். இது புதிய ஏற்பாடு மாத்திரமே சங்கீதம் நீதிமொழிகள் உள்ளடங்கியது. ஆனால் சில முழு வேதாகமும் ஆங்கில வேதாகமத்தை ஹோட்டல் நான் பார்த்திருக்கிறேன். எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. ஒரு முறை இந்த பாஸ்டர்ஸ் பேண்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற கிடியோன் இன்டர்நேஷனல் மூலமாய் நடத்தப்படுகிற ஊழியர்களுக்கான ஒரு கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். நல்ல ஒரு சாட்சி கேட்டேன். வெளிநாட்டிலே நடந்த உண்மை சம்பவம். ஒரு தேவ மனிதனுடைய மகள், ஒரு போதகருடைய மகள். அவள் கல்லூரி படிக்கும்போது நண்பர்களோடு தவறாய் பழகி வேத வாசிப்பையும் ஜெபத்தையும் பரிசுத்தத்தையும் ஆராதனை இழந்து விட்டாள். வெளிநாடு ஆகினாலே போதகர் ரொம்ப கண்டிக்க முடியவில்லை, இஷ்டத்துக்கு விட்டு விட்டார்கள். கடைசியில் அவள் போய் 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 மதுபானம் அருந்தவும் போதை வஸ்துக்கும் அவள் அடிமையானாள். பெண், வாலிப பிள்ளை. கடைசியாக இவள் வாழ்க்கை இப்படி போய்கொண்டே இருக்கிறது. கடைசியாக ஒரு நாள் அவள்கிட்ட செலவழிக்க பணம் இல்லை, அடிக்டாய் மாறிவிட்டாள். நண்பரை பார்த்து பேசினாள். இப்போ நான் ரொம்ப பாவத்துக்கு அடிமையாயிட்டேன், எனக்கு பாவம் மாதிரி தெரியுது. அவள் சொன்னா, இல்லை உலகத்தை என்ஜாய் பண்ணு, இது ஒன்றும் இல்லை, அனுபவிக்க வேண்டிய வயசு, இல்லை எனக்கு பணம் இல்லை, என்ன செய்ய, ஒன்றும் பிரச்சனை இல்லை வா அப்படின்னு சொல்லி அவள் கூட்டிகிட்டு போய் ஒரு லாட்ஜில் கொண்டு போய் விபச்சாரத்துக்கு அவளை தள்ளி விட்டாள். அவ சொன்னா, பதறி விட்டாள். ஐயோ இதையும் என்ஜாய் பண்ணு, ஒன்றும் இல்லை, பணம் கிடைக்கும், என்ஜாய் பண்ணுன்னு தள்ளி விட்டாளாம். முதல் முறையாய் அவள் அந்த அறையிலே வெளிநாட்டு செய்தி ஒரு ஊழியர் மூலமாய், ஒரு நான் சொன்ன பார்த்தீங்களா கிடியோன் இன்டர்நேஷ்னல் அந்த ஊழியர்களுக்கான முகாமிலே நான் அறிந்து கொண்டேன். அறையிலே அவள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாள்.
கஸ்டமருக்காக அவள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாள். ஒருவேளை அந்த ஹோட்டல் அனுமதியா என்பது எனக்கு தெரியவில்லை. அவர்கள் சொல்ல நான் கேட்டது. வர தாமதித்த போது திடீரென்று நான் சொன்னது போல அந்த படுக்கை அறையின் பக்கத்தில் இருந்த அந்த அழகான டேபிளில் கிடியோன் இன்டர்நேஷனல் மூலமாய் உள்ள வேதாகமத்தை திறந்தாள். எபேசியர் 5:5. அதில் விபச்சாரக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்கிற வார்த்தை அவளை தொட்டது. உடனே முழங்கால் படியிட்டாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முழங்கால் படியிட்டு கதறி அழ ஆரம்பித்தாள். ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க, எப்படியா நான் இங்கிருந்து வெளியே போகணும், என்னை காப்பாற்றுங்க, தெரியாமல் நான் வந்துட்டேன். அந்த வேதாகமத்தோடு முழங்கால் படியிட்டு அழ ஆரம்பித்தாள். குடி போதையில் அந்த கஸ்டமர் உள்ளே நுழைந்தான். அவளை பயங்கரமாக அடிக்க பார்த்தான். என்ன இது, நான் இப்போ எவ்வளோ பணம் செலுத்திருக்கேன் தெரியுமா, உனக்காக கிரையம் செலுத்திருக்கேன் தெரியுமா? அவள் காலில் விழுந்தான். கீழே என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒரு போதையுடைய மகள், அறியாமல் நான் போதை வஸ்துக்கு உட்பட்டு கடைசி இவ்வளோ கொடூரமான பாவம் செய்கிற அளவுக்கு வந்துட்டேன். நான் இது வரைக்கும் நான் தவறு செய்ததில்லை, என்னை மன்னிச்சிருங்கன்னு கதறி அழ அந்த மனிதன் இறக்கப்பட்டு அவளை தன்னுடைய காரில் ஏற்றி கொண்டு அவங்க வீட்டு பக்கத்தில் விட்டு போனான். அன்றைக்கே அவருடைய வாழ்க்கை மாறியது. இந்த செய்தியை அவள் தகப்பனிடத்தில் சொல்லி மன்னிப்பு கேட்டு கர்த்தருக்குள் மாறி ஒரு வைராக்கியமான ஆவிக்குரிய பிள்ளையாய் மாறினாள் என்பது செய்தி. கவனிங்க, வேதத்தை நல்லா வாசிங்க, அதை நேசிங்க, அதை யோசிங்க. ஹல்லேலூயா. வாலிபர்கள் குறிப்பாய் வேதம் சொல்லுகிறது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்வதனால் தானே. வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது கர்த்தருடைய வார்த்தை. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை பரிசுத்தப்படுத்தும். ஆமென். என்ன பாருங்க, நம்ம பைபிளில் எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, பரிசுத்த வேதாகமம். அதுக்கு அர்த்தம் பரிசுத்தப்படுத்துகிற வேதாகமம். ஏனென்றால் அது பரிசுத்தமான வேதாகமம். அங்கே எழுதியிருப்பாங்க ஸ்பானிஷில் சாந்தோ பிபிலியோ அப்படின்னு. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். வேதத்தை வாசிக்க, நேசிக்க, யோசிக்க, மற்றவர்களை உபதேசிக்க கிருபை தாரும். வசனத்தின் மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திர கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கிருபை உங்களை தாங்கட்டும். Have a nice day.